السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم: فمن شهد منكم الشهر فليصم. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن غم عليكم فأكملوا العدة 30، أو كما قال صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஈருலக சர்தார் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய எங்களை உருவாக்கிய ஆசிரிய பெருந்தகைகளின் மீதும், நிர்வாக பெருமக்களின் மீதும், வருகை தந்திருக்கக்கூடிய ஆலிம்களின் மீதும், நூரானி ஆலிம்களின் மீதும், மாணவ நண்பர்களின் மீதும், இந்த உம்மத்தினர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் ஹைரும் பரக்கத்தும் என்றென்றும் நின்று நிரந்தரமாக நிலவட்டுமாக. ஆமீன். சர்வதேச பிறைகளும் பிழைகளும் என்கிற ஒரு தலைப்பில் நான் இங்கு நிறுத்தப்பட்டுள்ளேன். சர்வதேச பிறை என்பது ஒரு தெளிவான வழிகேடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமீப காலமாகவே மக்களுக்கு மத்தியில் பல்வேறு விஷயங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தி, பிளவுகளை ஏற்படுத்தி, நவீனம் என்ற பெயரில் அதிலும் குறிப்பாக பிறையினுடைய விஷயத்தில் குழப்பத்தையும் பிளவுகளையும் ஏற்படுத்தி இன்றைக்கு அது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய பெருமக்கள் இரு முக்கியமான கொண்டாடக்கூடிய பெருநாள் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது.
இன்றைக்கு சமுதாயத்துக்கு மத்தியில் பெருநாள் என்பது வித்தியாசமாகிவிட்டது. குடும்பங்கள், உறவினர்களுக்கு மத்தியில் பெருநாள் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. ஆடை அணிவதில் வித்தியாசம், உறவினர்களை சந்திப்பதில் வித்தியாசம், இப்படி எல்லா விஷயத்திலேயும் இவர்கள் குழப்பங்களை ஏற்படுத்தி, பிளவுகளை ஏற்படுத்தி, ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் இவர்கள் பிறையை வைத்து செய்யக்கூடிய இந்த குழப்பங்கள் இருக்கிறதே, இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. சர்வதேச பிறை என்பது வார்த்தை கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, ஆனால் அதை செயல்முறையில் செயல்படுத்துவது என்பது சாத்தியமற்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக தன்னுடைய அறிவை வைத்து முடிவு செய்து எது இலகுவாக இருக்குமோ அதை மார்க்கமாக ஆக்கிக் கொண்டு விஞ்ஞான ரீதியாக இதுதான் சரி என்று முடிவு செய்வது என்பது நமது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சர்வதேச பிறை என்பது குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான முடிவு, முரணான முடிவு. ஒருவேளை மார்க்கம் இந்த சர்வதேச பிறையை வரவேற்கிறது, ஆதரிக்கிறது என்று சொன்னால் கட்டாயம் நம்மளுடைய முன்னோர்கள் அதற்குண்டான ஏற்பாடுகளை நம்மளுக்கு கட்டாயம் செய்திருப்பார்கள். அதிலும் குறிப்பாக ஹிலாஃபத்தே ராஷிதா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், அதை விட உமர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலத்தில் இந்த இஸ்லாம் பல நாடுகளுக்கு பறந்து விரிந்தது. அப்ப உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகளுக்கும் மத்தியிலே செய்தி துரிதமாக தகவல் பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல நவீன நடைமுறைகளை உமர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்தார்கள். ஒருவேளை எங்கேயாவது பிறை பார்த்தால் அது மற்ற நாடுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தால் கட்டாயம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதை செயல்பாட்டில் கொண்டு வந்திருப்பார்கள், கட்டாயம் கொண்டு வந்திருப்பார்கள். இந்த பிறையினுடைய விஷயத்தில் கிதாபுகளில் பார்க்கின்ற பொழுது ஏராளமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில். அதில் மஜ்மூஉல் ஃபத்தாவா என்கிற கிதாபில் பதிவு செய்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், 4 இம்மாக்களில் 3 இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா, இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா, இந்த 3 இமாமுகளும் எங்கு பிறை பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த இடத்துல நாம கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இந்த 3 இமாமுகளும் எந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய காலத்தில் பூமி தட்டையானதா உருண்டையானதா என்கிற கருத்து வேறுபாடு இருந்தது. இந்த 3 இமாம்களும் பூமி தட்டையானது என்கிற கருத்தினுடைய நம்பிக்கையின் மீது எங்கு பிறை பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள்.
ஆனால் ஷாஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த பகுதியில் வசிக்கிறோமோ அந்த பகுதியினுடைய பிறைதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஷாஃபி மதுஹபினுடைய கொள்கையினுடைய நிலைப்பாடு. ஆனால் ஷரஹுல் அசீஸ் பி ஷரஹில் வஜீஸ் அஷ்-ஷரஹுல் கபீர் என்கிற கிதாபில் இமாம் ராஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், வயுர்வா அன் அஹ்மது லி அன்னல் அர்ல முசத்தஹத்துன், பூமி தட்டையானது என்று பதிவு செய்கிறார்கள். ஃபைதா ருய ஃபீ பஅதில் பிலாதி அரஃப்னா அன்னல் மானிஅ ஃபீ கைரிஹி ஷைஉன் ஆரிதுன் லா அன்னல் ஹிலால பிமஹல்லி ருயத்தி. பூமி என்பது தட்டையானது. உலகத்தினுடைய ஏதாவது ஒரு பகுதியில் பிறை தெரியுமேயானால் அது மற்ற பகுதிகளுக்கும் அந்த பிறை தெரியும். ஒருவேளை தெரியவில்லை என்று சொன்னால் நடுவில் ஏதோ ஒன்று தடை இருக்கிறது என்று இமாம் ராஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப இந்த கருத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த மூன்று இமாம்களும் என்ன செய்யறாங்க, எங்கு பிறை பார்த்தாலும் கூடும் என்கிற கருத்தை சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு பூமி தட்டையானது இல்லை என்பது ஊர்ஜிதமாகி பூமி உருண்டையானது என்கிற ஊர்ஜிதமாகி விட்டது. அப்படி என்று இருக்கின்ற பொழுது இந்த மூன்று இமாம்களுடைய கருத்து அடிபட்டுவிடும். சரி, இப்ப ஹனஃபி மதுஹபினுடைய ஃபுகஹாக்கள்ல ஒரு முக்கிய ஃபகீஹ் இமாம் ஜைலஇ ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நாம் எந்த இடத்தில் இருந்து பிறையை பார்க்கிறோமோ அந்த பிறையை தான் நாம் ஏற்று செயல்பட வேண்டும், அமல் செய்ய வேண்டும். மற்ற நாடுகளில் இருந்து வரக்கூடிய பிறையினுடைய அறிவிப்பை ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஹனஃபி மதுஹபினுடைய முக்கிய ஃபகீஹ் இமாம் ஜைலஇ ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். சரி, நம்ம வரலாற்று ரீதியாக போய் பார்த்தோம்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் இந்த பிறை வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறது. இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்த ஒரு வரலாற்று நூல் அல் பிதாயா வன் நிஹாயா, அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, வஹுவ இக்திலாஃபுல் மதாலிஅ, உதய நேரம் மாறுபடுகிறது, வேறுபடுகிறது. பி ஐ யகூன அஹ்லு மக்கா ரஅவு ஹிலால தில் ஹிஜ்ஜா லைலத்தல் ஹமீஸ்.
மக்காவாசிகள் தில்ஹிஜ்ஜாவினுடைய துல்ஹஜ்ஜினுடைய தலைப்பிறையை வியாழக்கிழமை இரவு பார்க்கிறார்கள். வியாழக்கிழமை இரவு மக்காவாசிகள் துல்ஹஜ்ஜினுடைய பிறையை பார்க்கிறாங்க. உடனே மதினாவாசிகள் சரி மக்கால பிறை பார்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளல. அதற்கு அடுத்து பதிவு செய்கிறார்கள், வ அம்மா அஹ்லுல் மதீனா ஃபலம் யரவு இல்லா லைலத்தல் ஜும்அத்தி. மதீனாவாசிகள் ஜுமாவினுடைய இரவில் பார்த்த முதல் தலைப்பிறையை கொண்டுதான் அவர்கள் அமல் செய்தார்கள் என்று அல்பிதாயா வன்னிஹாயா என்ற வரலாற்று நூலில் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பிறை ஒரு நாள் என்பது வித்தியாசம் இருந்திருக்கிறது. ஒரு இடத்தில் பார்த்த பிறையை மற்ற நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தவில்லை. ஏன்? மக்காவிற்கும் மதினாவிற்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தில் கூட மக்கள் அந்த பிறையை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மக்காவில் பார்த்த அந்த பிறையை மக்காவாசிகள் அமல்படுத்தினார்கள், செயல்படுத்தினார்கள். மதினாவில் பார்த்த பிறையை கொண்டு மதினாவாசிகள் அமல்படுத்தினார்கள், செயல்படுத்தினார்கள் என்பது வரலாறு தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இதுவே ஹதீஸ் நூல்களில் பார்க்கின்ற பொழுது நம்மளுக்கெல்லாம் தெரிந்த ஒரு பிரபலியமான ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குரைப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செய்வாங்க, ஷாம் நாட்டுக்கு போவாங்க. ஷாம் நாட்டுக்கு போகின்ற பொழுது வெள்ளிக்கிழமை அவர்கள் பிறையை பார்த்து நோன்பு வைப்பார்கள். அந்த பிறையை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், மக்கள் அனைவருமே பார்த்திருக்கிறார்கள். ரமலானினுடைய கடைசி கட்டத்துல குரைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மதினாவுக்கு வந்துருவாங்க. கடைசி நேரத்தில் மதினாவுக்கு வந்துருவாங்க. மதினாவுக்கு வந்ததற்கு பிறகு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து பேசுகின்ற பொழுது இந்த பிறை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குரைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்துல பேசுகிறார்கள். பேசுகின்ற பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாங்க இங்க சனிக்கிழமை தான் பிறையை பார்த்தோம். ஷாம் நாட்டுக்காரவங்க வெள்ளிக்கிழமை இரவு பிறை பார்த்தாங்க, ஆனா மதினாவாசிகள் சனிக்கிழமை இரவு தான் பிறையை பார்த்தார்கள். அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாங்கள் சனிக்கிழமை இரவு பிறையை பார்த்தோம், ஒருவேளை 29இல் பிறையை பார்த்தோம் என்று சொன்னால் நோன்பை முடிப்போம் அல்லது 30ஆக நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று சொன்னாங்க. உடனே குரைப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கேட்டாங்க, ஏங்க ஷாம் நாட்டில் நான் பிறையை பார்த்தேன், முஆவியா பார்த்தாங்க, மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, அதை ஏற்று நீங்கள் செயல்படுத்தலாம்ல அப்படின்னு கேட்டப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, ஹாகதா அம்ரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு இப்படி தான் கட்டளையிட்டு இருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறையைத்தான் சஹாபாக்களும் பின்பற்றினார்கள், அதற்கு பின்னால் வாழ்ந்த மக்கள் அனைவருமே பின்பற்றினார்கள். ஆனா இன்னைக்கு இவன் என்ன செய்யறான்னா, சர்வதேச பிறை எங்கு பார்த்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அமல் செய்யக்கூடிய அந்த மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தி அவனும் வீணாகி அமல் செய்யக்கூடிய மக்களினுடைய அமலையும் வீணாக்குகிறான் என்று சொன்னால், இந்த இடத்தில் நாம் யோசிக்க வேண்டும். சர்வதேச பிறை என்பது ஒரு தெளிவான வழிகேடு. கொஞ்சம் யோசிக்கணும். எங்கு பிறை பார்த்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இவனுடைய கருத்துக்கே வருவோமே. இப்ப அமெரிக்கால பிறை தெரியுது. அமெரிக்காவுக்கும் நம்ம நாட்டுக்கும் 12 மணி நேரம் வித்தியாசம். இப்ப இரவு அமெரிக்கால 7 மணிக்கு அவங்க பிறை பார்த்தாங்கன்னா நமக்கு காலையில 7 மணி. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சூமூலி ருயத்திஹி, நீங்கள் பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், வ அஃப்திரூ லி ருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பை முடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப அமெரிக்கா மக்கள் பிறையை பார்த்து விட்டார்கள். எங்கோ பிறை பார்த்த அந்த பிறையை பார்க்காமல் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை இவர்கள் கொஞ்சம் கூட சிந்திப்பதில்லை, கொஞ்சம் கூட சிந்திப்பதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக ஹதீஸின் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையின் மூலியமாக ஏராளமான அடையாளங்களை இந்த சமுதாயத்திற்கு நேரான வழிகளை விட்டு சென்றிருக்கின்ற பொழுது இவர்கள் மக்களை நேர்வழிப்படுத்தணுன்றதுக்காக வேண்டியதெல்லாம் இதை சொல்லலை. தான் ஏற்ற கொள்கையை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இவர்களுடைய நிலைப்பாடு என்பது தான் ஏற்ற கொள்கையை மக்களிடத்திலே கொண்டு போய் திணித்து தானும் கெட்டு போய் அமல் செய்யக்கூடியவர்களை கெடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கொள்கையினுடைய நிலைப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா துகத்திமு ஷஹ்ர ஹத்தா தரவுஹு, நீங்க மாதத்தை முற்படுத்தாதீங்க, ஹத்தா தரவுஹு, பிறையை பார்க்கும் வரை, பிறையை பார்க்கும் வரை நீங்கள் மாதத்தை என்ன செய்ய வேண்டாம், முற்படுத்த வேண்டாம். லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமலான் பிஸௌமின் யௌமின் அவ் யௌமைனி, ஒரு நாள் அல்லது 2 நாள் என்ன செய்ய வேண்டாம், முன்பாகவே யாரும் நோன்பை என்ன செய்ய வேண்டாம், முற்படுத்த வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு அவன் என்ன செய்யறான், பிறைய பார்க்காமயே நோன்பையும் வச்சிடறான், பிறைய பார்க்காமயே நோன்பையும் விட்டுறான். இவன் குழப்பம் செய்யறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இவன் கடைசியில ஒரு பெருநாளப்பனுடைய விஷயத்துல ஒரு வேலை செய்வான். என்னன்னா, பிறைய பார்க்காம நோன்பு விட்டுட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போடுவான். என்ன போஸ்ட் தெரியுமா? நபி வழிப்படி பெருநாள் தொழுகை.
நபி வழிப்படி பெருநாள் தொழுகைன்னு போஸ்டை போட்டுட்டு முட்டு சந்தில் போய் நின்று பெருநாள் தொழுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படியா தொழுதாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்வதேச பிறையை அவர்களுடைய காலத்தில் ஆதரித்து ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கிறதா? எதற்கெடுத்தாலும் இவன் நம்மளை சொல்றான்ல பித்அத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இல்லாத ஒன்றை இவர்கள் செய்கிறார்கள் என்று. இப்ப நீ சர்வதேச பிறையை ஆதரித்து நீ செயல்படுகிறாயே, இது பித்அத் இல்லையா? இது பித்அத் இல்லையா? அப்ப நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், இவர்களுடைய கொள்கையினுடைய நிலைப்பாடு எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதை. பிறையினுடைய அறிவிப்பினுடைய விஷயத்துல கூட இவங்க எவ்வளவு தரமட்டமாக நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதையும் நாம் யோசிக்கணும். தலைமை காசி அவங்க ரொம்ப நிதானமாகத்தான் ஒவ்வொரு மாதமும் சரி, அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதத்திலும் சரி, நிதானமாகத்தான் பிறையினுடைய அறிவிப்பை அவர்கள் வெளியிடுகிறார்கள். ஆனா இவன் அறிவிப்பை வெளியிட்டதற்கு அப்புறம் தான் நாங்க பிறைய பார்த்தோம்னு சொல்லி இவன் ஒரு அறிவிப்பு செய்யறான். அது வரைக்கும் கம்முன்னு கிடப்பான். ஃபுகஹாக்கள் எழுதுறாங்க, அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். இதை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். வலிதா அதார் அல் ஃபுகஹா ஹுக்ம சுபூத்தில் ஹிலால் அலா கலா இல் காலி. பெருவாரியான மக்களுக்கு பிறையினுடைய அறிவிப்பை ஒரு காலி நீதிபதி என்ன தீர்ப்பு செய்கிறாரோ அந்த தீர்ப்பு தான் இறுதி ஊர்ஜிதமாக்கப்பட்ட பிறை சம்பந்தமாக அந்த அறிவிப்பு வந்துவிட்டால் அதுதான் ஊர்ஜிதமாக்கப்பட்டது, அதுதான் தீர்ப்பு. அதற்கப்புறம் நாம் என்ன செய்யக்கூடாது, அதுல உள்ள நுழைஞ்சு நாம பேசக்கூடாது. அவங்க தீர்ப்பு வழங்கிட்டாங்கன்னா முடிஞ்சு. ஆகையினால் இந்த சர்வதேசம் பிறை என்பது நம்மளுக்கு தேவையில்லை. அது தெளிவான ஒரு வழிகேடு, அதை ஏற்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. ஆக வல்ல ரஹ்மான் இந்த குழப்பவாதிகளினுடைய குழப்பத்திலிருந்து நம்மையும் நம் சமுதாய மக்களையும் நம்மளுடைய அமல்களையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக் அல்லாஹ். மிகச்சிறந்த முறையில் சர்வதேச பிழைகள் என்ன, அதன் மூலமாக அமல் செய்தால் என்ன கேடு, ஹதீஸின்படி அமல் செய்யக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய நன்மை என்ன, ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை சிறப்பான முறையிலே அலசி ஆராய்ந்து மிகச் சிறப்பாக நமக்கு முன்னால் கருத்துரை வழங்கினார். அடுத்தபடியாக ஈரோடு கருங்கல்பாளையம் மஸ்ஜிது சிராதுல் முஸ்தகீம்.